Hi friends, Lokesh Kanagaraj அவர்கள் மறுபடியும் சம்பவம் பண்ணியிருக்காருன்னே சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு செமையான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. அவர் மேடையில் வந்து கூலி படத்துக்காக வந்து பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேடையில் வந்து தளபதியை பற்றியும் பேசியிருக்காரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LCU கனெக்ஷனை பற்றியும் பேசியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா, தளபதி இல்லாமல் LCU இல்லை, ஆனால் வந்து அவர் இனிமேல் வந்து உள்ளே வருவாரா இல்லையா என்பது வந்து எனக்கு தெரியாது. ஸோ அது வந்து எப்படி தெரியும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவரோட எண்ணமும் முயற்சிகளும் வந்து வேறு லெவலில் இருக்குது. அது நல்லா நமக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து என்னோடய படத்தை குறித்து நானே வந்து இதை பற்றி பேச முடியாது. ஸோ இது சரியான தருணம் இல்லை, இது வந்து கரெக்டான நேரமும் இல்லை. ஸோ அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி இல்லாமல் LCU வந்து ஒரு நாளும் வந்து முழுமை பெறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் அவரோட ஸ்பீச்சாக இருந்தது. ஸோ ஹைலைட்டான ஸ்பீச்னே சொல்லலாம். தளபதி இல்லாமல் LCU வந்து முழுமை பெறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேட்டிகளில் வந்து தளபதியை பற்றி பேசியிருக்காரு லோக்கி அவர்கள். ஸோ கண்டிப்பாக வந்து தளபதி கூட பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து தீவிரமாக இருக்கார். ஸோ இந்த LCU unit வந்து முடிவு வரணும், யூனிவர்ஸ் வந்து முடிவு வரணும் அப்படின்னா தளபதியோட என்ட்ரி கண்டிப்பாக இருக்கணும், தளபதி வந்து பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. ஆனால் தளபதி வந்து இதை பற்றி என்ன நினைப்பார், எப்படி உள்ளே வர்றாரு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்து தளபதி அவர்கள் வந்து இனிமேல் வந்து படம் நடிக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அரசியலாகவே வந்து கையில் எடுத்திருக்கிறாரு. அதனால LC யூனிட்குள்ளே வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறது தளபதி கையில் தான் இருக்குது. ஆனால் லோக்கி இப்போ பேசினது வந்து செம்ம ட்ரெண்டிங்காக சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகிட்டு இருக்குது. வேறு லெவல் சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க தளபதியன்ஸ் எல்லாருமே. பட் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து மோஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காரு தளபதியோட ரீ என்ட்ரி இன் மூவிஸ் வந்து அவரோட எக்ஸ்பெக்டேஷன் தான் ஹையாகவே இருக்குது. ஏன்னா வந்து சீக்குவல்னு பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் 2 லியோ 2 கையில் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா LC யூனிவர்ஸும் கையில் வச்சிருக்காரு. ஸோ தளபதி வந்து அதை முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னா அவரும் ஹாப்பி தான். ஸோ தளபதியன்ஸ் வெரி ஹாப்பியாக இருப்போம். ஸோ வேறு லெவல் சம்பவமாக இருக்கும் தளபதி வந்து இதை பண்ணார்னா. எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் இருந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து தளபதி பண்ணார்னா சூப்பராக தான் இருக்கும். எக்ஸ்பெக்டேஷனும் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சீக்குவல்லையும் அதுவும் லியோ 2லையும் LCUலையும் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பண்ணார் அப்படின்னா வேறு லெவல் சம்பவம், அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.